Narendra Modi today Namo டுடேல வந்து twenty first October Narendra Modi அவர்கள் என்ன அப்டேட் பண்ணாருங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மொத்தமாக இன்றைக்கி அவர் எட்டு ட்வீட் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அது என்னங்கிறத டீட்டெயிலாக பார்ப்போம். நான் உங்கள் மணின் கோபி, இது உங்கள் Positive Politics. ஒருவேளை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிற பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். நம்ம சேனலில் நம்ம என்ன பண்ணுறோம்னா, Narendra Modi அவர்களுடைய டெய்லி அப்டேட்ஸ், இன்றைக்கி வந்து அவர் என்ன ட்வீட் பண்ணியிருந்தார், என்ன ஸ்பீச் இருந்துச்சு, என்ன ப்ரெஸ் ரிலீஸ் இருந்துச்சுங்கெல்லாம் கம்பைல் பண்ணி அடுத்த நாள் காலைல ஆறு மணிக்கு நம்ம ஒரு கம்பைலேஷனாக நரேந்திர மோடிஜியை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரே இடம் மாதிரி நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு நரேந்திர மோடிஜியை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரே இடமா இருக்கணும், தமிழில் வீடியோ பார்க்குறது பிடிக்கும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் நம்ம பிளேலிஸ்ட்டை ஃபாலோ பண்ணி சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ that daily காலை ஆறு மணிக்கு நம்ம வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஒரு ஒரு ட்வீட்டாக பார்த்துருவோம். ஸோ முதல் ட்வீட் வந்து, on police commemoration day we salute the courage of our police personnel and recall the supreme sacrifice by them in the line of duty. Their steadfast dedication keeps our nation and people safe. Their bravery and commitment in times of crisis and in moments of need are appreciable. இதான் முதல் ட்வீட்டு. அண்ணாமலை அவர்களுமே வந்து இது வந்து இதுதான் விஷ் பண்ணியிருந்தா அப்படி. அடுத்த ட்வீட் வந்து, deeply saddened by the passing of Shri Govardhan Asranji, a gifted entertainer and a truly versatile artist. He entertained audiences across generations. He particularly added joy and laughter to countless lives through his unforgettable performances. His contribution to Indian cinema will always be cherished. My condolences to his family and admirers. Om Shanti. நம்மளுக்கு யாருன்னு தெரியாது அஸ்ரான்ஜி. நீங்கள் தெரிஞ்சிருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்க யாருன்னு சொல்லிட்டு. அவர் பெரிய நிறைய பேர் சிரிக்க வச்சாருன்னு எல்லாருமே சொல்கிறாங்க. ஃபோட்டோ போட்டிருந்தா பெட்டராக இருக்குமே எனக்கு ஒரு ஃபீல். ஏன் வந்து அந்த டீம் ஃபோட்டோ போடாமல் போட்டாங்கன்னு தெரியல. இஸ்ரேல் பிரைம் மினிஸ்டர் நேத்தான்யாவுக்கு வந்து thank பண்ணுறாரு. ஸோ முந்தின நாள் இஸ்ரேல் பிரைம் மினிஸ்டர் வந்து விஷ் பண்ணுறாரு. Wishing my friend Narendra Modi and the people of India a very happy Diwali. May the festival of lights bring hope, peace and prosperity to your great nation. Israel and India stand together, partners in innovation, friendship, defence and a brighter future. So Israel பிஎம்மோட தீபாவளி விஷஸ்க்கு மோடிஜி அவர்கள் வந்து ரிப்ளை பண்ணுறாரு. Thank you my dear friend for your warm Diwali greetings. I also extend my heartiest wishes on your birthday. Wishing you good health and success. May India Israel strategic partnership continue to flourish in the years to come. So இன்னைக்கு பர்த்டேன்னு நினைக்கிறேன், அதனால் அவர் கம்பைன் பண்ணி பர்த்டேக்கும் விஷ் பண்ணிட்டார். அடுத்த ட்வீட் வந்து, heartiest congratulations Sanae Takaichi on your election as the Prime Minister of Japan. I look forward to working closely with you to further strengthen the India Japan special strategic and global partnership. Our deepening ties are vital for peace, stability and prosperity across the Indo-Pacific and beyond. Takaichi Sanae. So அவர் தான் வந்து புது பிரைம் மினிஸ்டர் ஆஃப் ஜப்பான் போல், இப்போ தான் தெரியும். அவர் முன்னாடி இருந்த பிரைம் மினிஸ்டருடைய இரங்கல் கூட்டத்துக்கு ஒரே ஒரு வேர்ல்டு டிக்னேட்டரி மட்டும்தான் வந்து அழைப்பு விடுத்திருந்தாங்களாமா, அது வந்து மோடிஜி அம்மா. அவங்கள கொ கொல்லப்பட்டார். ஸோ ஷின்சோ அபேன்னு சொல்லிட்டு. ஸோ அவருடைய இரங்கல் கூட்டத்துக்கு மோடிஜி போய் கலந்துருந்தார் ஃபஸ்ட்டு அந்த இதுலன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இந்தியா ஜப்பான் ரிலேஷன்ஷிப்பை பயங்கர ஸ்ட்ராங்காக கொண்டு போனதில் மோடிஜி அவர்களுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது. திரும்ப நேதான்யாகு அவர்களுக்கே வந்து இஸ்ரேலியில் ட்வீட் போட்டிருக்கா அப்படி அடுத்த ட்வீட்டு. அதே போல் ஜாப்பனீஸ் பிரைம் மினிஸ்டருக்கு வந்து ஜாப்பனீஸில் அதே ட்வீட்டை போட்டிருக்காங்க. அடுத்த ட்வீட் வந்து warm congratulations Mister Rodrigo Paz Pereira on your election as the president of Bolivia. Close and friendly ties between India and Bolivia have long underpinned our mutually beneficial cooperation. I look forward to deepening our partnership for shared progress and prosperity in the years to come. So இன்றைக்கி ரெண்டு எலெக்ஷன் நடந்திருக்கு போல, ஜப்பான் ஒன்று, போல்வியா ஒன்று. ரோட்ரிகோ பாஸ் பரேரா. இந்த பரேராங்கிறது ஸ்ரீலங்கன் பேருமா இருக்குன்னு நம்ம கிரிக்கெட்டில் பார்ப்போம்ல, பரேரா நான் பார்த்துருக்கேன் ஸ்ரீலங்காவில். அதே அதே பரேராக்கு வந்து அவரோட மொழியில் விஷ் பண்ணுறாங்க. போல்வியா மொழி, போல்வியன் மொழின்னு நினைக்கிறேன். ஆனால் போல்வியன் மொழிக்கு என்ன இல்லைன்னா லிப்பி இல்லை, இங்கிலீஷ்லேயே தான் போல்வியன் மொழி வருது. இப்போ கீழே பார்த்தோன்னா ஜப்பனீஸும் இஸ்ரேலும் அவங்கவங்க மொழியில் எழுதியிருக்கிறாங்க. போல்வியா வந்து இங்கிலீஷ்லேயே எழுதியிருக்கிறாங்க. இந்தோனேஷியனுமே எனக்கு தெரிஞ்ச லிப்பி இங்கிலீஷ் தான் அவங்களோட லிப்பி. ஸோ இந்த எட்டு தான் வந்து இன்னையோடைய Narendra Modi அவர்களுடைய அப்டேட்ஸ். அந்த எட்டில் இஸ்ரேல் பிரைம் மினிஸ்டருக்கு வந்து அவர் மொழியில் ஒன்று, ஜாப்பனீஸ் பிரைம் மினிஸ்டருக்கு அவங்க மொழியில் ஒன்று, போல்வியன் பிரைம் மினிஸ்டருக்கு அவங்க மொழியில் ஒன்று. ஸோ இந்த மூணு கழிச்சிட்டோன்னா அஞ்சு ட்வீட் தான் இன்றைக்கியோடைய நரேந்திர மோடிஜியோட அப்டேட்ஸு. பட் நம்மளுக்கு ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் நாலேஜ், என்ன நாலேஜ்னா ஜாப்பனீஸ்லேயும் பிரைம் மினிஸ்டர் மாதிரி இருக்காங்க, போல்வியாவில் பிரைம் மினிஸ்டர் மாதிரி இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்து வேறு என்னென்ன வருதுங்கிறத நான் கண்டிப்பாக நம்ம டெய்லி வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். உங்களோட கருத்துக்கள் எதாவது இருந்தால் கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். ஸோ that நம்ம இன்னும் ரிஃபைன் பண்ணி பெட்டராக பண்ணலாம். மேலும் ஒரு Positive Politics வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.